திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 112 மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 14. 36 தத்துவங்களில் பிரகிருதி மாயைக்குரிய தத்துவங்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். 36 தத்துவங்களில் புத்தி தத்துவத்திற்கு அடுத்தபடியாக வருவது 15வது தத்துவமான அகங்காரம் என்கின்ற தத்துவம். ஆத்ம தத்துவங்கள் 24இல் மூன்றாவது தத்துவமாக அகங்காரம் என்கின்ற தத்துவம் வருகின்றது. அகங்கார தத்துவம் என்பது அது என்னோடு ஒப்பவர், அதாவது எனக்கு சமமானவர் யாரும் இல்லை என்று அகந்தைப்படுவதற்கு காரணமாக இருப்பது. புத்தி என்கின்ற தத்துவத்திலிருந்து ராஜசம் என்கின்ற குணம் மிகுந்து சாத்விகமும் தாமசமும் குறைந்து தோன்றுவது இந்த அகங்காரம் என்கின்ற தத்துவம். இதனுடைய தொழில் இது இன்னது என நான் நிச்சயிப்பேன் என்று ஒருபட எழுதல். புத்தியின் தொழிற்பாடாகிய துணிவு விஷயத்தின் கண்ணதாய் பொருள்தோறும் வேறு வேறாய் இஃது என்னும் வடிவிற்றாய் நிற்பது. அகங்காரத்தின் தொழில்பாடு புருஷனிடம் யான் என்னும் வடிவினதாய் நிற்பது. இதுவே இந்த இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு ஆகும். இந்த அகங்காரம் தைஜச அகங்காரம், வைகரி அகங்காரம், பூதாதி அகங்காரம் என்று மூன்று வகைப்படும். அகங்காரத்தில் சாத்விகம் மிகுந்து மற்ற இரண்டும் குறைந்த கூறு தைஜசம் என்கின்ற அகங்காரம். ராஜசம் அதிகமாகி மற்ற இரண்டும் குறைந்த கூறு வைகாரிகம் என்கின்ற அகங்காரம். தாமத குணம் அதிகமாகி மற்ற இரண்டும் குறைந்த கூறு பூதாதிகம் என்ற அகங்காரம். இதில் தைஜச அகங்காரத்திலிருந்து மனமும் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றுகின்றன. வைகாரி அகங்காரத்திலிருந்து கண்மேந்திரியங்கள் ஐந்து தோன்றுகின்றன. பூதாதி அகங்காரத்திலிருந்து சப்த தன்மாத்திரைகளும் சப்த தன்மாத்திரைகளிலிருந்து பஞ்சபூதங்களும் தோன்றுகின்றன. இந்த அகங்கார தத்துவத்திற்குரிய புவனங்கள் 8. அகங்காரத்திலிருந்துதான் தன்மாத்திரைகள் ஐந்தும் கண்மேந்திரியங்கள் ஐந்தும் மனமும் தோன்றுகின்றன என்று பார்த்தோம். எனவே இந்த அகங்கார தத்துவத்தில் தன்மாத்திரைகள் ஐந்திற்கும் 4 புவனங்கள். அவை 141 சகலண்ட புவனம், 142 துவிரண்ட புவனம், 143 மாகோட புவனம், 144 மண்டலேஸ்வர புவனம் என்று 4. இனி கர்மேந்திரியங்கள் ஐந்துக்கும் 145வது புவனமான காலாஞ்சரம் என்கின்ற புவனம் ஒன்று. ஞானேந்திரியங்கள் ஐந்துக்கும் 146வது சங்கு கண்ணன் என்ற புவனம் ஒன்று. மனம் என்ற தத்துவத்திற்கு 147வது தூலேஸ்வரன் என்ற தத்துவம் ஒன்று. அகங்காரத்திற்கு 148 தலேஸ்வரம் என்ற ஒன்று ஆக 8 புவனங்கள். இவைகளின் அதிபர்கள் முறையே சகலண்டர், துவிரண்டர், மாகோடர், மண்டலேஸ்வரர், காளாஞ்சர், சங்குகண்ணர், தூலேஸ்வரர், தலேஸ்வரர் என்று 8 பேர்கள். இவர்கள் ஸ்தானு அட்டகர்கள் என்று சொல்லப்படுவார்கள். இவ்வாறு அகங்கார தத்துவம் அதனுடைய அடிப்படை இவ்வாறு விளக்கப்படுகின்றது. இனி அகங்கார தத்துவத்திலிருந்து சாத்விக அகங்காரம் என்ற கூறிலிருந்து மனம் என்ற தத்துவம் தோன்றுகின்றது. இந்த மனம் என்கின்ற தத்துவமே 36 தத்துவங்களில் 16வது தத்துவம். ஆத்ம தத்துவங்கள் என்கின்ற பிரகிருதி மாயா தத்துவங்கள் 24இல் இது 4வது தத்துவம். மனம் சங்கல்ப விகல்பம் என்கின்ற தொழிலை உடையது. புற இந்திரியங்களால் அறிந்த விஷயத்தை இடையே நின்று பற்றி வாங்கி புத்தியின் எதிர்பிம்பமாய் தோன்றுமாறு கொண்டு கொடுக்கும் அக இந்திரியம் மனம் ஆகும். இந்த மனத்தின் பின்னர்தான் சாத்விக அகங்காரத்திலிருந்து முறையே ஞானேந்திரியங்களான ஸ்ரோத்ரியம் என்கின்ற காது, துவக் என்கின்ற தோல், கண் எனப்படும் சக்ஷு, நாக்கு எனப்படும் சிங்குவை, மூக்கு எனப்படும் ஆகிரணம் என்ற ஐந்தும் தோன்றும். இந்த மனமானது இச்சையே தனக்கு ஒரு வடிவமாக ஒன்றை சங்கல்பம் பண்ணுவதும் சலனப்படுவதுமாயிருக்கும். மனமே சித்தமாக விருத்திப்பட்டு மனம் நினைத்த பொருளிலே துணிவு அடையாமல் இது யாது என்று சிந்தித்து நிற்கும் பொழுது சித்தமாக இருக்கும். எனவே சித்தம் என்பது மனத்தின் தொழிலாகிய ஐய நிலையே அன்றி அது ஒரு தனி தத்துவம் அன்று. மனத்தின் தொழில் என்று கூறப்படுகின்ற சங்கல்பம் என்பது ஒரு பொருளை பற்றுகின்ற தன்மை. அந்த சங்கல்பம் என்னும் தொழிலால் இச்சை என்னும் மனத்தத்துவம் சித்தித்தது என்பது பொருள். அதாவது தனக்கு வேறான விஷயங்களில் பற்றுள்ள ஆன்மாவினுடைய கண் முதலான இந்திரியங்களுக்கு கடம் முதலான புலன்களோடு சேர்க்கை இருந்தாலும் மனத்தினுடைய நிலைக்களம் இல்லை என்றால் இந்த இந்திரியங்கள் தொழில்படுவதில்லை. இந்திரியங்களுக்கு நிலைக்களம் மனம் என்கின்ற தத்துவமே ஆகும். அதனால்தான் சாத்விக அகங்காரத்திலிருந்து முதலில் மனம் தோன்றி பின்னர் சாத்விக அகங்காரத்திலிருந்து ஞானேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றுகின்றன என்று பார்க்கின்றோம். இந்த ஞானேந்திரியங்களுக்கு விஷயமாக இருப்பவை சப்தம், ஸ்பர்ஷம், ரூபம், ரசம், கந்தம் என்கின்ற ஐந்து பூதங்களினுடைய குணங்கள். எனவே சாத்விக அகங்காரத்திலிருந்து தோன்றுகின்ற ஞானேந்திரியங்கள் ஐந்து பிரகிருதி மாயையின் அடுத்த ஐந்து தத்துவங்கள். அதாவது 36 தத்துவங்களில் 16வது தத்துவம் மனம் என்று பார்த்தோம். 17வது தத்துவம் ஸ்ரோத்ரியம் என்கின்ற காது, 18வது தத்துவம் துவக் என்கின்ற தோல், 19வது தத்துவம் கண் என்கின்ற சக்ஷு, 20வது தத்துவம் நாக்கு என்கின்ற ஜிஹ்வா, 21வது தத்துவம் மூக்கு என்கின்ற ஆக்ரானம். இதில் செவி என்பது ஆகாயத்தை இடமாக கொண்டு சப்தம் என்கின்ற பூத குணத்தை அறியும். துவக் என்பது வாயுவை இடமாக கொண்டு ஸ்பரிசத்தை அறியும். கண் என்பது தேஜஸ் என்கின்ற அக்னியை இடமாக கொண்டு ரூபம் என்கின்ற பூத குணத்தை அறியும். ஜிஹ்வா என்கின்ற நாக்கு அது அப்புவை இடமாக கொண்டு ரசம் என்கின்ற பூத குணத்தை அறியும். 23வதான மூக்கு அது பிருத்திவியை இடமாக கொண்டு கந்தம் என்கின்ற பூத குணத்தை அறியும். இனி ராஜச அகங்காரத்திலிருந்து கர்மேந்திரியங்கள் தோற்றுவிக்கப்படும். அவைகள் வாக், பாதம், பாணி, பாயு, உபஸ்தம் என்கின்ற ஐந்து கர்மேந்திரியங்கள். ஆன்மாவின் கிரியாசக்தியினால் அதிஷ்டிக்கப்பட்டு தொழில்பாடு நிகழும். இவையே அடுத்த ஐந்து தத்துவங்கள். அதாவது 36 தத்துவங்களிலே 22வது தத்துவம் வாக்கு, அதனுடைய தொழில் வசனம். 23வது தத்துவம் பாதம், கால், அதனுடைய தொழில் கமனம் என்கின்ற புடைப்பெயர்ச்சி. 24வது தத்துவம் பாணி என்கின்ற கை, இதனுடைய தொழில் இடுதல் ஏற்றல், அதாவது தானம் பிரதிக்கிரகம். 25வது தத்துவம் பாயுரு, இது அழுக்கு வெளியேற்றமாகிய விசர்ஜனம் அல்லது விசர்க்கம். 26வது தத்துவம் உபஸ்தம், இது ஆனந்தம் என்கின்ற தொழிலை செய்யும். ஞானேந்திரியங்கள் ஆன்மாவின் ஞானசக்தி மாத்திரையே விளக்கி நிற்பன. எனவே ஆன்மாவின் கிரியாசக்தியை விளக்குவதற்கு கர்மேந்திரியங்கள் ஐந்தும் வேண்டப்படுகின்றன. ஞானசக்தியும் கிரியாசக்தியும் இயற்கையால் தம்முள் வேறுபாடு உடையன அல்ல என்றாலும் செயற்கையால் வேறுபாடு உடையனவாக இருக்கின்றன. எனவே கருவிகளும் வேறு வேறு தேவைப்படுகின்றன. ஆன்மாவின் ஞானசக்தி ஒன்றுதான் என்றாலும் அறியப்படும் சப்தம் முதலான விஷயங்கள் ஐந்து வேறு வகைப்படுதலால் அவற்றை அறிவதற்குரிய கருவிகளும் ஐந்தாக இருக்கின்றன. அதே போன்று ஆன்மாவின் கிரியாசக்தி ஒன்றுதான் என்றால் அதனால் செய்யப்படும் தொழில் வசனம், கமனம், தானம், விசர்க்கம், ஆனந்தம் என்று ஐந்து வேறு வகையாக இருப்பதால் அந்த தொழிலை செய்வதற்குரிய கர்மேந்திரியங்களும் ஐந்தாக இருக்கின்றன. இனி அகங்காரத்தின் தாமத அகங்காரத்திலிருந்து பஞ்ச தன்மாத்திரைகளான சப்தம், ஸ்பர்ஷம், ரூபம், ரசம், கந்தம் என்கின்ற ஐந்தும் தோன்றுகின்றன. இந்த ஐந்திலிருந்து ஐந்து பூதங்கள் தோன்றுகின்றன. அதாவது சப்தம் என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து ஆகாயம் என்கின்ற பூதம் தோன்றுகின்றது. ஸ்பரிசம் என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து வாயு என்கின்ற பூதம் தோன்றுகின்றது. ரூபம் என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து அக்னி என்கின்ற பூதம் தோன்றுகின்றது. ரசம் என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து அப்பு என்கின்ற பூதம் தோன்றுகின்றது. கந்தம் என்கின்ற தன்மாத்திரையிலிருந்து பிருத்திவி என்கின்ற பூதம் தோன்றுகின்றது. இவ்வாறு 10 தத்துவங்கள் தாமச அகங்காரத்திலிருந்து தோன்றுகின்றன. மேலே சொன்ன 26 தத்துவங்கள் மற்றும் இந்த தன்மாத்திரைகள் 5, பூதங்கள் 5, இந்த பத்தையும் சேர்த்து ஆக 36 தத்துவங்கள். இனி இவற்றுக்குரிய புவனங்கள் என்று பார்த்தோமே என்றால் அகங்கார தத்துவத்திலேயே தன்மாத்திரைகளுக்கும் கண்மேந்திரியங்களுக்கும் ஞானேந்திரியங்களுக்கும் மனதுக்கும் புவனங்கள் இருக்கின்றன என்று பார்த்தோம். இனி பூதங்களுக்குரிய புவனங்களை பார்க்க வேண்டும். அந்த வகையில் ஆகாச தத்துவத்திற்கு உரிய புவனங்கள் 8. அவை 133 வத்ரபத புவனம், 134 ருத்ரகோட்டி புவனம், 135 அவிமுக்த புவனம், 136 மகாலய புவனம், 137 கோகர்ண புவனம், 138 பத்ரகர்ண புவனம், 139 ஸ்வர்ணாக்க புவனம், 140 ஸ்தானு என்கின்ற புவனம். ஆக ஆகாச தத்துவத்திற்கு 8 புவனங்கள். இவைகளின் அதிபர்கள் முறையே வத்ரபாதர், ருத்ரகோட்டி, அவிமுக்தர், மகாலயர், கோகர்ணர், பத்ரகர்ணர், ஸ்வர்ணாக்கர், தானு என்று 8 பேர்கள். இவர்கள் பவித்ராஷ்டகர் என்று கூறப்படுவார்கள். இதற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற வாயு தத்துவத்தில் 8 புவனங்கள். அவை 125வது புவனம் கயை, 126 குரு கேந்திரம், 127 நாகலம், 128 நகலம், 129 விமலேஸ்வரம், 130 அட்டகாசம், 131 மகேந்திரம், 132 பீமேசம் என்று வாயு தத்துவத்திற்குரிய புவனங்கள் 8. இவைகளின் அதிபர்கள் முறையே கயர், குருகேந்திரர், நாகலர், நகலர், விமலேஸ்வரர், அட்டகாசர், மகேந்திரர், பீமேசர் என்று 8 பேர்கள். இனி அக்னி தத்துவத்திற்குரிய புவனங்கள் அவைகளும் 8.
117வது ஹரிச்சந்திர புவனம், 118 சீசியில புவனம், 119 செர்பேச புவனம், 120 ஆமிராதீரேஸ்வர புவனம், 121 மத்திமேச புவனம், 122 மகாகால புவனம், 123 கேதார புவனம், 124 பைரவ புவனம் என்று 8. இவைகள் குஹ்யாஷ்டக புவனங்கள் என்று கூறப்படும். இவைகளின் அதிபர்கள் முறையே ஹரிச்சந்திரர், ஸ்ரீசைலர், செர்பேசர், ஆமிராதிகேசுரர், மத்திமேஸ்வரர், மகாகாலர், கேதாரர், பைரவர் என்று 8 பேர். இவர்கள் அதிகுஹ்யாஷ்டகர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். இனி அப்பு தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள் அவைகளும் 8. அவை 109 அமரேசம், 110 பிரபாசம், 111 நைமிசம், 112 புஷ்கரம், 113 ஆசாடி, 114 திண்டி முண்டி, 115 பாரபூதம், 116 லகுலீசம் என்று 8 புவனங்கள் அப்பு தத்துவத்தில். இவைகள் குஹ்யாஷ்டக புவனங்கள் என்று போற்றப்படும். இவைகளின் அதிபர்கள் முறையே அமரேசர், பிரபாசர், நைமிசர், புஷ்கரர், ஆஷாடர், திண்டிமுண்டி, பாரபூதி, லகுலீசர் என்று 8 பேர்கள். இவர்கள் குஹ்யாஷ்டகர்கள் என்று பெயர் பெறுவார்கள். இவ்வாறு நாத தத்துவம் முதல் அப்பு தத்துவம் வரை இருக்கின்ற புவனங்கள் 116 புவனங்கள் என்பதை பார்த்தோம். இனி 36 தத்துவங்களில் கடைசி தத்துவமாக இருக்கின்ற பிருத்திவி தத்துவத்தில் மட்டும் 108 புவனங்கள். இந்த பிருத்திவி தத்துவத்தில் கீழே இருக்கின்ற காலாக்னியில் 6 புவனங்கள், பிருத்திவியின் கிழக்கு முதலான 10 திசைகளிலும் தனித்தனியே 10 புவனங்கள், ஆக 106 புவனங்கள். இந்த பிருத்திவி தத்துவத்தின் மேலே இருக்கின்ற 2 புவனங்கள், ஆக மொத்தம் 108 புவனங்கள். இவைகளும் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. பிருத்திவியின் கீழே இருக்கின்ற காலாக்னியில் காலாக்னி புவனம், கூஷ்மாண்ட புவனம், ஆட்டகேஸ்வர புவனம், பிரம்ம புவனம், வைஷ்ணவ புவனம், ருத்ர புவனம் என்று 6 புவனங்கள். இவைகளின் அதிபர்கள் காலாக்னி ருத்ரர், கூஷ்மாண்டர், ஹாட்டகேஸ்வரர், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்று 6 பேர்கள். இனி பிருத்திவிக்கு கிழக்கு திசையில் அது விஷ்ணு திசை, அதில் 10 புவனங்கள் இடப, இடபதா, அனந்த, குரோதன, மாருதாசன, கிரசன, உதும்பரீச, பணீந்தர, வஜ்ர, தமுஷ்டி என்ற 10 புவனங்கள். இவைகளின் அதிபர்கள் முறையே இடபர், இடபதரர், அனந்தர், குரோதனர், மாருதாசனர், கிரசனர், உதும்பரீசர், பணீந்திரர், வஜ்ரர், தமுஷ்டி என்று 10 பேர்கள். இனி பிருத்திவிக்கு ஈசான்யத்தில் இருக்கின்ற 10 புவனங்கள் வித்யாதிப, ஈசான, சர்வஜ்ஞ, ஞானபுக், வேதபாரக, சுரேச, சர்வ சேஷ்ட, பூதபால, பலிப்பிரிய இவைகளின் அதிபர்கள் வித்யாதிபர் ஈசானர், சர்வஜர் ஞானி, வேதபாரகர் சுரேசர், சர்வர் ஜேஷ்டர், பூதபால பலிப்பிரியர் என்று 10 பேர்கள். இவர்கள் ஈசான நாயகர்கள். பிருத்திவியின் வடதிசையில் 10 புவனங்கள். அவை நிதீச, உரூபவான், தன்னிய, சௌமியதேக, ஜடாதர, லக்ஷ்மிதர, ரத்னதர, ஸ்ரீதர, பிரசாத, பிரகாமத என்று 10. இவைகளின் அதிபர்கள் நிதீசர், ரூபவான், தன்யர், சௌமியதேகர், ஜடாதரர், லக்ஷ்மிதரர், ரத்னதரர், ஸ்ரீதரர், பிரசாதர், பிரகாமதர் என்று 10 பேர்கள். இவர்கள் சோமகுபேர நாயகர்கள். பிருத்திவிக்கு வாயு திசையில் 10 புவனங்கள். சீக்கிர, லகு, வாயுவேக, சூக்ஷ்ம, தீக்ஷண, கயாந்தக, பஞ்சாஞ்சதக, பஞ்சிக, கபர்தி, மேகவாகன. இவைகளின் அதிபர்கள் முறையே சீக்கிரர், லகு, வாயுவேகர், சூக்ஷ்மர், தீக்ஷணர், கயாந்தகர், பஞ்சாந்தகர், பஞ்சசிகர், கபர்தி, மேகவாகனர். இவர்கள் வாயு நாயகர்கள். பிருத்திவிக்கு மேற்கில் இருக்கின்ற 10 புவனங்கள் பல, அதிபல, பாசவஸ்த, மாபல, ஸ்வேத, ஜெயபத்ர, தீர்க்கவாகு, ஜலாந்தக, மேகநாத, சுநாத. இவைகளின் அதிபர்கள் பலர், அதிபலர், பாசவத்தர், மகாபலர், ஸ்வேதர், ஜெயபத்ரர், தீர்க்கவாகு, ஜலாந்தகர், மேகநாதர், சுநாதர். இவர்கள் வருண நாயகர்கள். பிருத்திவிக்கு நிருதி திசையில் இருக்கின்ற 10 புவனங்கள் நிருதி, மாரண, அந்திரு, குரூரதிஷ்டி, பயாந்தக, ஊர்த்துவசேப, விரூபாக்ஷ, தூம்ர, லோகித, தமுஷ்டி என்று 10. இவைகளின் அதிபர்கள் முறையே நிருதி, மாரணர், அந்திரு, குரூரதிஷ்டி, பயாந்தகர், ஊர்துவலிங்கர், விரூபாக்ஷர், தூமிரர், லோகிதர், தமுஷ்டி என்று 10. இவர்கள் நிருதி நாயகர்கள். பிருத்திவிக்கு தெற்கில் இருக்கின்ற 10 புவனங்கள் யாமிய, மிருத்யு, ஹர, தாத்திரு, விதாத்திரு, கர்த்ரு, சம்யோத்திரு, வியோத்திரு, தர்மபதி, அதர்மபதி என்று 10. இவைகளின் அதிபர்கள் யாம்யர், மிருத்யு, ஹரர், தாதா, விதாதா, கர்த்தா, சம்யோக்தா, வியோக்தா, தர்மபதி, அதர்மபதி என்று 10 பேர். இவர்கள் யமநாயகர்கள். பிருத்திவிக்கு தென்கிழக்கில் இருக்கின்ற 10 புவனங்கள் அக்னிருத்ர, உதாசன, பிங்கள, காதக, ஹர, ஜுவலன, தகன, பப்புரு, பர்பாந்தக, கயாந்தக. இவைகளின் அதிபர்கள் முறையே அக்னி, உதாசனர், பிங்களர், காதகர், ஹரர், ஜுவலனர், தகனர், பப்ரு, பர்பாந்தகர், கயாந்தகர் என்று 10 பேர்கள். இவர்கள் அக்னி நாயகர்கள். இனி பிருத்திவிக்கு கிழக்கில் இருக்கின்ற 10 புவனங்கள் கபாலீச, அஜ, புத்த வஜ்ரதேக பிரமர்த்தன விபூத அவ்யய சாக்த பினாகி திரிதசாதிப என்று 10. இவைகளின் அதிபர்கள் முறையே கபாலீசர், அஜர், புத்தர், வஜ்ரதேகர், பிரமர்தனர், விபூதி, அவ்யயர், சாத்தர், பினாகி, திரிதசாதிபர் என்று 10 பேர்கள். இவர்கள் இந்திர நாயகர்கள். இனி பிருத்திவிக்கு மேலே இருக்கின்ற பிரம்ம தசையில் இருக்கின்ற 10 புவனங்கள் ஷம்பு, விபு, கணாத்தியக்ஷ, திரயக்ஷ, திரிதசேஷ, சம்வாக, விவாக, நப, லீஷு, திரிலோச்சன என்று 10. இப்புவனங்களின் அதிபர்கள் முறையே சம்பு, விபு, கணாதிக்யர், திரியக்கர், திரிதசேசர், சம்வாகர், விவாகர், நபர், லீசு, திரிலோச்சனர் என்று 10 பேர்கள். இவர்கள் பிரம்மநாயகர்கள். இவ்வாறு பிருத்திவி 10 திசைகளிலும் திசைக்கு 10ஆக 100 புவனங்கள், பிருத்திவிக்கு கீழே 6 புவனங்கள், அவை காலாக்னி ருத்ரம் முதல் 6 புவனங்கள் என்று பார்த்தோம். ஆக 106 புவனங்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக பிருத்திவி தத்துவ வாசலில் 2 புவனங்கள், அவை 107 வீரபத்ர புவனம், 108 பத்ரகாளி புவனம் என்று 2. இந்த புவனங்களின் அதிபர்கள் வீரபத்ரர், பத்ரகாளி என்று 2 பேர்கள். ஆக பிருத்திவி தத்துவத்திற்குரிய 108 புவனங்களை பார்த்தோம். இவ்வாறு 36 தத்துவங்களும் அந்த தத்துவங்களிலே இருக்கின்ற புவனங்கள் 224 விளக்கப்படுகின்றன. இந்த புவனங்கள் 224 36 தத்துவங்களிலே எவ்வாறு அடங்கியிருக்கின்றது என்றால், பிருத்திவி தத்துவத்தில் 108 புவனங்கள், அப்புவில் 8, அக்னியில் 8, வாயுவில் 8, ஆகாசத்தில் 8, அகங்காரத்தில் 8, புத்தியில் 8, குணத்தில் 8, புருஷனில் 6, அராகத்தில் 5, வித்யையில் 2, கலையில் 2, நியதியில் 2, காலத்தில் 2, மாயையில் 8, சுத்த வித்யையில் 9, ஈஸ்வரத்தில் 8, சதாசிவத்தில் 1, பிந்துவில் 5, நாதத்தில் 10 ஆக 224 புவனங்களும் 36 தத்துவங்களிலே அடங்கியிருக்கின்றன. இவைகள் 5 கலைகளிலே அடங்கியிருக்கின்றன. 224 புவனங்கள் என்று சொல்லப்பட்டாலும் இந்த 224 மிக முக்கியமான புவனங்கள், மிக பெரிய புவனங்கள். இவை தவிர இன்னும் பல எண்ணற்ற எண்ணிக்கையில் அடங்காத சிறிய சிறிய புவனங்கள், அவற்றின் உள்ளே பல்வேறு உலகங்கள் என்று எம்பெருமானால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு 36 தத்துவங்கள் 224 புவனங்கள் இவை எவ்வாறு தோற்றுவிக்கப்படுகின்றன என்ற சிருஷ்டி கிரமம் என்கின்ற தோற்ற முறைமையை சிந்தித்தோம். இவ்வாறு நாத தத்துவத்திலிருந்து பிருத்திவி தத்துவம் வரை பிரதம மகா சிருஷ்டியில் சிவபெருமானால் அனைத்தும் தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த 36 தத்துவங்களும் 224 புவனங்கள் 5 கலைகளிலே அடங்கியிருக்கின்றன. அதே போன்று சப்த பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற மந்திரம், பதம், வர்ணம் அவைகளும் 5 கலைகளிலே அடங்கியிருக்கின்றன. அந்த கலைகளின் விபரங்களை தெரிந்து கொண்டால் சம்ஹாரம் எவ்வாறு எம்பெருமானால் நிகழ்த்தப்படுகின்றது என்று ஆகமங்கள் சொல்வதை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே கலைகளை பற்றி தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.